Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் முந்நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்த ஹரிதாஸ் படம் மதுரை சிந்தாமணி தேட்டரில் நானூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியிருக்கிறது. மேலும் அந்த காலகட்டத்தில் எம் கே தியாகராஜ பாகவதர் மற்றும் பி யு சின்னப்பா படங்கள் முந்நூறு நாட்களை தாண்டி நிறைய படங்கள் ஓடியிருக்கின்றன. ஆனால் அதை பற்றிய சரியான தகவல் இல்லை. ஆனால் நாம் எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலிருந்து மதுரையில் முந்நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் காணலாம். எம்ஜிஆர் படமோ சிவாஜி படமோ கமல் படமோ ரஜினி படமோ மதுரையில் முந்நூறு நாட்கள் ஓடவில்லை. பாரதிராஜா இயக்கி மண் வாசனை திரைப்படம் மதுரை மினிப்பிரியா தேட்டரில் முந்நூறு நாள் ஓடியது. மோகன் நடித்த பயணங்கள் முடிவதில்லை படம் மதுரை குரு தியேட்டரில் முந்நூறு நாள் ஓடியது. சந்திரசேகர் சுகாசினி நடித்த பாலைவனச்சோலை மதுரை மினிப்பிரியா தியேட்டரில் முந்நூறு நாள் ஓடியது. ராமராஜன் நடித்த கரகாட்டக்காரன் படம் மதுரை நாட்டியா தியேட்டரில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாள் ஓடியது. இந்த படங்கள் மட்டுமே மதுரையில் முந்நூறு நாட்கள் என்ற அளவில் ஓடியிருக்கிறது. மற்ற படங்கள் எதுவும் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. இப்பொழுது மதுரையில் மேலும் அதிக நாட்கள் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். ரஜினி நடித்த தங்கமகன் திரைப்படம் மதுரை மீனாட்சி தியேட்டரில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. கமல் நடித்த பதினாறு வயது நிலை படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் இருநூத்தி முப்பத்தைந்து நாள் ஓடியது. ராஜேஷ் வடிவுக்கரசி நடித்த கன்னிப்பருவத்திலே என்ற படம் மதுரை சக்தி தியேட்டரில் இருநூத்தி அறுபத்தைந்து நாள் ஓடியது. கமல் நடித்த தூங்காதே தம்பி தூங்காதே படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் இருநூத்தி அறுபத்தி ஐந்து நாள் ஓடியது. விஜயகாந்த் நடித்த செந்தூரோ பூவே படம் மதுரை நடனா தியேட்டரில் இருநூத்தி எண்பத்தைந்து நாள் ஓடியது. பிரபு நடித்த சின்னத்தம்பி படம் மதுரை சக்தி தியேட்டரில் இருநூத்தி முப்பத்தைந்து நாள் ஓடியது. விஜயசாந்தி நடித்த பூவொன்று புயலானது என்ற டப்பிங் படம் மதுரை சக்தி தியேட்டரில் இருநூத்தி முப்பத்தைந்து நாள் ஓடியது. பாரதிராஜாவின் கிழக்கு சீமையிலே படம் சுகப்பிரியா தியேட்டரில் இருநூத்தி இருபது நாள் ஓடியது. ரஜினிகாந்த் நடித்த கபாலி திரைப்படம் மதுரையில் மணி இம்பாலா தியேட்டரில் இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கிறது. ஹிந்தி படமான ஷோலே படம் மதுரை பரமேஸ்வரி தியேட்டரில் இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கிறது. பிரபு கார்த்திக் நடித்த அக்னி நட்சத்திரம் படம் மதுரை சுகப்பிரியா தியேட்டரில் இருநூற்றி மூன்று நாட்கள் ஓடியிருக்கிறது. சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.